Good morning students. இப்போ நம்ம 12th சாப்டரில் பட்டு புழு வளர்ப்பு பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி மண்புழு பார்த்தோம் இல்லையா? இப்போ பட்டுப்புழு பார்க்குறோம். விலங்கிலிருந்து கிடைக்கக்கூடிய கம்பளியை தவிர மனித குலத்திற்கு கிடைத்த இயற்கையான கொடைன்னு சொன்னோம்னா இந்த வணிக இடையாக விளங்குவதுங்கிறது பட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா சூழல் நட்பு முறையான உயிரியல் சிதைவடையக்கூடிய தன்னிறைவு உள்ள பொருளாக இருப்பதனால இந்த பட்டானது தற்கால உலகத்தில் ஒரு சிறப்பிடத்தை பெற்றுள்ளதுன்னு சொல்லலாம். இந்த பட்டுப்புழு வளர்ப்பு முறைங்கிறது பார்த்திங்கன்னா மிக நீண்ட காலத்துக்கு முன்பிருந்தே சீனாவில் புழக்கத்தில் இருந்தது. இதற்கான வரலாற்று ஆதாரங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. 3000 ஆண்டுகளாக அந்த தொழில்நுட்பத்தை அவங்க என்ன பண்ணாங்கன்னா ரகசியமாக பாதுகாத்து வந்திருக்காங்க. யாருக்கிட்டேயுமே அவங்க அதை சொல்லலை. இந்த பட்டு வர்த்தகத்தில் பார்த்திங்கன்னா பிற நாடுகளை காட்டிலும் சீனர்கள் வந்து தனி சாம்ராஜ்யத்தையும் நடத்தினாங்க. இந்த மேலை நாட்டு வரலாற்று ஆய்வாளருடைய கூற்றுப்படி பார்த்திங்கன்னா இந்த மல்பரி சாகுபடியானது பொது ஆண்டு முன்னதாக 140லேருந்து சீனாவிலிருந்து திபெத் வழியாக இந்தியாவுக்கு பரவுனது. அப்போ சீனாவிலிருந்து இந்தியாவிற்கு உருவாக்கப்பட்ட சிறந்த பட்டு இழைகளை ஐரோப்பிய நாடுகளுக்கு எடுத்து செல்கின்றாங்க. வரலாற்று ரீதியாக பட்டு சாலை என்று அழைக்கப்பட்ட 7000 மைல் நீளமுள்ள சாலை வந்து பார்த்திங்கன்னா பாக்தாத், தாஷ்கண்ட், டமாஸ்கஸ் மற்றும் இஸ்தான்புல் வழியே சென்று பட்டு போக்குவரத்தை வளர்த்துது. அப்போ அந்தளவுக்கு பட்டு ஏற்றுமதி, பட்டுக்கு அந்த அளவு ஒரு வாண்டட் இருந்தது. ரொம்ப அரச உடையாக கருதப்பட்ட வந்த உடை. இன்றைக்கும் நம்ம பட்டு அப்படின்னாலே ஒரு தனி கவர்ச்சியை ஏற்படுத்துது இல்லையா? திருமணம் விசேஷங்களில் பட்டு புடவை, பட்டு வேஷ்டி இது போன்று உயர்தர உடையாக கருதப்படுகின்றது. பாரம்பரிய உடையாகவும் கருதப்படுகின்றதுன்னு சொல்லலாம்.
இப்போ இன்று உலகில் பார்த்திங்கன்னா 29க்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்தவங்க பட்டுப்புழு வளர்ப்பு முறையை கையாண்டு பல வகையான பட்டு நூல்களை தயாரிக்கிறாங்க. பட்டு உற்பத்தியில் சீனாவுக்கு அடுத்து 2ஆம் இடத்துல இந்தியா இருக்குது. இப்போ முறையான வளர்ப்பு முறைகளை பயன்படுத்தி பார்த்திங்கன்னா வணிக நோக்கில் பட்டுப்புழுவிலிருந்து பட்டு உற்பத்தி செய்யக்கூடிய முறையை தான் நம்ம என்ன சொல்கிறோம், பட்டுப்புழு வளர்ப்பு சொல்கிறோம். செரிகல்ச்சர் அப்படிங்கலாம். வேளாண்மை அடிப்படையாக கொண்ட தொழிலாக இது விளங்குகிறதுன்னு சொல்லலாம். இதனோட முக்கிய கூறுகள்னு எடுத்துட்டோம்னா பட்டுப்புழுவிற்கு உணவாக பயன்படக்கூடிய தாவர வகைகளை பயிரிடணும். அடுத்து பட்டுப்புழுவை வளர்க்கணும். அடுத்து பட்டு நூல் சுற்றுதல் மற்றும் நூற்றல். முதல் இரண்டு கூறுகளுக்கும் பார்த்திங்கன்னா விவசாயத்துறையோடும் மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா தொழில்துறையோடும் தொடர்புடையதுன்னு சொல்லலாம். பட்டுப்புழு வளர்ப்பில் ஒரு சில பட்டுப்பூச்சி இனங்கள் தான் பயன்படுத்தப்பட்டு வருது. அதற்கான அட்டவணையை இப்போ நம்ம பார்க்கலாம். பட்டுப்புழுக்களினுடைய வகைகள்னு எடுத்துட்டோம்னா இது முக்கியமான 5 மார்க் கொஸ்டின். பட்டுப்புழுக்களின் வகைகளை அட்டவணைப்படுத்துன்னு கேட்பாங்க. ஒரு 4-5 வகை தான் கொடுத்துருக்குறாங்க. ஒரு 4 வகை தான் கொடுத்துருக்குறாங்க. பட்டுப்பூச்சி இனங்கள்னால் பார்த்தீங்கன்னா பாம்பிக்ஸ் மோரி, இந்த பட்டை உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலம் பார்த்திங்கன்னா கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு. இந்த பட்டுப்புழு உணவு அப்படிங்கிறத எடுத்துட்டோம்னா அந்த மல்பரி இலைகள் தான் அந்த பாம்பிக்ஸ் மோரின்னு சொல்லக்கூடிய பட்டுப்புழு இனத்துக்கு உணவாக கொடுக்கப்படுகின்றது. இதில் இந்த பாம்பிக்ஸ் மோரின்னு சொல்லக்கூடிய அந்த புழுவிலிருந்து கிடைக்கக்கூடிய பட்டுடைய வகைன்னு எடுத்துன்னா மல்பரி பட்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆந்திரேயா அசாமென்சிஸ், ஆந்திரேயா அசாமென்சிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பட்டுப்பூச்சி இனம். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான பட்டு வகை உற்பத்தி பண்ணால் முகாப்பட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு பட்டை உற்பத்தி பண்ணும். இது அந்த சம்பா இலைகளை சாப்பிடும். எங்கே அந்த பட்டு உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலங்கள் எடுத்துன்னா அஸ்ஸாம், மேகாலயா, நாகாலாந்து, அருணாச்சல பிரதேசம் மற்றும் மணிப்பூர், இது எல்லாமே இந்த பட்டை உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலங்கள்னு சொல்லலாம். அதுதான் ஆந்திரேயா மைலிட்டா என்று சொல்லக்கூடிய அந்த பட்டுப்பூச்சி இனமானது டசர் பட்டுன்னு சொல்லக்கூடிய பட்டை உற்பத்தி பண்ணி கொடுக்குது. இதனுடைய உணவு அப்படிங்கிறது அர்ஜுன் அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு வகையான ஃபுட்டு. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த டசர் பட்டை உற்பத்தி பண்ணக்கூடிய மாநிலங்கள் எடுத்தோம்னா மேற்கு வங்காளம், பீகார், ஜார்க்கண்ட். அடுத்து அட்டாகஸ் ரிசினி என்று சொல்லக்கூடிய ஒரு பட்டுப்பூச்சி இனம். இது எரிப்பட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான பட்டை நமக்கு கொடுக்குது. ஒரு உணவுங்கிறது ஆமணக்கு. எங்கே இந்த மாதிரி பட்டுகளை தயாரிக்கிறாங்க எரிப்பட்டுன்னு பார்த்தோம்னா அஸ்ஸாம், மேகாலயா, நாகாலாந்து, அருணாச்சல பிரதேசம் மற்றும் மணிப்பூர். இப்போ பட்டுப்புழு பாருங்கள், மல்பரி பட்டு, மல்பரி பட்டுப்புழு. அடுத்து எரிப்பட்டுப்புழு. அடுத்து முகாப்பட்டுப்புழு. அடுத்து டசர் பட்டுப்புழு. டயக்ராம் ஆன்சர் பண்ணிட்டீங்களா? ரைட்டு. இப்போது இந்த பாம்பிக்ஸ் மோரின்னு சொல்லக்கூடிய முதல்ல பார்த்தோம் இல்லையா, மல்பரி பட்டு, இதுதான் பாம்பிக்ஸ் மோரி. இந்த புழுவோட வாழ்க்கை சுழற்சியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாம்பிக்ஸ் மோரியோட வாழ்க்கை சுழற்சி அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இந்த முதிர்ந்த பாம்பிக்ஸ் மோரி பட்டுப்பூச்சியானது பார்த்திங்கன்னா 25 சென்டிமீட்டர் நீளத்துடன் வெளிரிய நிறத்துடன் கூடிய வெண்மை நிறத்தில் காணப்பட்டது. இப்போ இந்த டயக்ராம் பார்த்தீங்க இல்லையா, தடித்த உடல், மெலிந்த இறகுகளையும் பெற்றிருப்பதனால பெண் பட்டுப்பூச்சியால் பறக்க இயலாது. இயற்கையில் பார்த்திங்கன்னா ஆண் பெண் உயிரிகள் தனித்தனியாக தான் காணப்படும். இவருடைய வாழ்நாள்கள் எடுத்தோம்னா 2லேருந்து 3 நாள் மட்டும்தான் அதனுடைய வாழ்நாள். இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இது உணவு உட்கொள்ளாது. கூட்டிலிருந்து வெளியே வந்த உடனே 2லேருந்து 3 மணி நேரம் ஆண் பெண் இன சேர்க்கை நடக்கும்.
அது பிரியலை அப்படின்னா அந்த பிரியா நிலையிலேயே அது இறந்து போயிடும். இனச்சேர்க்கை முடிஞ்ச உடனே பெண் பூச்சியானது முட்டையிட துவங்கும். 1 முதல் 24 மணி நேரத்தில் அந்த முட்டையிடக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறும். தட்பவெட்ப நிலைகளை பொறுத்து பார்த்திங்கன்னா அந்த பெண் பூச்சியானது 400 முதல் 500 முட்டைகளை இடும். இரு வகையான முட்டைகள் இருக்குது. அது என்ன பார்த்திங்கன்னா மெதுவாக பொரியக்கூடிய முட்டைகள் மற்றும் விரைவில் பொரியக்கூடிய முட்டைகள், ரெண்டு வகையான முட்டைகள் அந்த பட்டுப்பூச்சி இடும். இப்போ மித வெப்பமண்டல பகுதியில் வாழக்கூடிய பட்டுப்பூச்சிகள் மெதுவாக பொரியக்கூடிய முட்டைகளை இடும். இந்தியாவில் வெப்பமண்டல பகுதியில் வாழக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா விரைவில் பொரிய முட்டைகளை இடும்னு சொல்லலாம். இப்போ இந்த முட்டைகள் பார்த்திங்கன்னா 10 நாள் அடைகாத்தலுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இளம் உயிரியாக வெளிவரும். இந்த இளம் உயிரி பார்த்திங்கன்னா சுமார் 3 மில்லிமீட்டர் நீளத்தில் வெளிரிய வெண்மை நிறத்துடன் காணப்படும். இது பார்த்திங்கன்னா நன்கு வளர்ந்த தாடை வகை மற்றும் வாயுறுப்புகளை கொண்டிருக்கும். மல்பரி இலைகளை உணவாக எடுத்துக்கொள்ளும். இப்போ பார்த்திங்கன்னா 1, 2, 3 மற்றும் 4வது தோலுரித்தல் பின்பு பார்த்திங்கன்னா பிறகு தான் அந்த பட்டுப்புழுவானது முறையே 2, 3, 4, 5வது இடைநிலை புழுக்களாக மாறும். இது பொரித்த நாளிலிருந்து 21 முதல் 25 நாள் வரைக்கும் ஆகிடும். முழுமையான வளர்ச்சியடைந்த பட்டுப்புழுவானது பார்த்திங்கன்னா 7.5 சென்டிமீட்டர் நீளம் இருக்கும். இந்த புழுவினுடைய உமிழ்நீர் சுரப்பி நன்கு வளர்ந்த பின்னாடி அது என்ன செய்யும், கூட்டு புழுவாக மாற தயாராகும். இதுக்காக பார்த்திங்கன்னா இது உணவு உண்பதை நிறுத்திவிட்டு இலையின் ஒரு மூலைக்கு சென்று என்ன செய்யும், அங்கே உடலில் உள்ள பட்டு சுரப்பின் மூலமாக ஒட்டும் தன்மை உள்ள ஒரு திரவத்தை அதை சுரக்க ஆரம்பிக்கும். இவ்வாறு உற்பத்தி செய்யப்பட்ட அந்த திரவமானது இந்த கீழ்த்தொண்டை பகுதியுடைய சிறிய துளையின் வழியாக அந்த தொண்டை சிறிய துளையில் உள்ள ஸ்பின்னரெட்டுன்னு சொல்லக்கூடிய பின்னும் அமைப்பின் வழியாக வெளியேறும். இந்த இவ்வாறு நூல் போட்டு வெளியே வரக்கூடிய திரவமானது காற்று பட்ட உடனே கடினமாக மாறிடும். இந்த இழைகளை கொண்டு அந்த தன்னை சுற்றி உறை போன்ற கக்கூன்னு சொல்லக்கூடிய ஒரு பட்டு கூட்டை கட்டும். வெண்மை நிறத்தில் காணப்படக்கூடிய இந்த கூட்டுக்கு உள்ளே தான் அந்த கூட்டு புழு படுக்கையாக உள்ளே இருக்கும். இதன் வெளிப்புற இழைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்கற்றும் உட்புற இழைகள் வந்து ஒழுங்கானதாகவும் இருக்கும். கக்குன் உருவாக்குவதற்கு ஒரு புழு சுரக்கக்கூடிய ஒரு தொடர்ச்சியான இழை வந்து பார்த்திங்கன்னா சுமார் 1000 முதல் 1200 மீட்டர் நீளமாக உடையதாக இருக்கும். இந்த கூட்டத்தை கட்டி முடிக்க பார்த்திங்கன்னா 3 நாட்கள் ஆகிடும். இந்த கூட்டு புழு பருவமானது 10 முதல் 12 நாட்கள் வரைக்கும் நீடிக்கும். பிறகு இந்த கூட்டை உடைச்சிக்கிட்டு முதிர்ந்த பூச்சியாக பட்டுப்பூச்சி வெளியேறும். லார்வா நிலையில் எத்தனை முறை தோல் உரிக்கிறது என்பதை பொறுத்து தான் இந்த பாம்பிக்ஸ் மோரி பட்டுப்பூச்சியானது 3 வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா 3 முறை தோல் உரிப்பவை, 4 முறை தோல் உரிப்பவை மற்றும் 5 முறை தோல் உரிப்பவைன்னு ஒரு 3 வகையாக பிரிச்சிருக்கோம். இந்த மல்பரி வகை பட்டுப்புழுக்கள் ஒரு இடத்துல எத்தனை முறை இனப்பெருக்கம் தன்மையை தோற்றுவிக்கும், தலைமுறையை தோற்றுவிக்கும் என்பதன் பொறுத்து தான் இந்த வோல்டினிசம் அப்படின்னு சொல்கிறோம் இதை. இது 3 வகையான பட்டுப்புழுங்கள் கண்டறியப்பட்டிருக்கு. யூனிவோல்டைன் ஆண்டுக்கு ஒரு முறை, பைவோல்டைன் ஆண்டுக்கு 2 முறை, மல்டி வோல்டைன் 2க்கு மேற்பட்ட தடைகளில் உயிரினங்களை தோற்றுவிக்கிறது. இப்போ அந்த பட்டுப்புழுவானது 12 நாள் கழித்து இந்த கூட்டை விட்டு உடைச்சிட்டு முதிர்ந்த புட்டியாக வெளியேறுது இல்லையா? அது கூட்டை உடைச்சி வெளியே வந்துட்டுன்னு வச்சிங்களேன், அவ்வளோதான், அந்த நூலெல்லாம் அறுந்துவிடும். 1200 மீட்டர் நீளம் கிடைக்காத அப்புறம் துண்டு துண்டாக போயிடும். அதனால் அது உடைச்சி வெளியில் வர்றதுக்கு முன்னாடியே அதை எடுத்து வெந்நீரில் போட்டு அதை கொன்னுட்டு அந்த இழையை பிரித்து எடுக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த சுமார் ஒரு 1200 மீட்டர் நீளம் உள்ள இழையை நம்மளால் எடுக்க முடியும். அது முதிர்ந்து அந்த கூட்டை கடிச்சிக்கிட்டு வெளியில் வந்துட்டுன்னு வச்சிங்களேன், அந்த இழையானது துண்டு துண்டாக்கப்பட்டுரும். அதை வச்சு நம்ம பின்ன முடியாது, ஒட்டவும் முடியாது. அதனால் வேறு வழி இல்லாமல் அந்த கூடு முதிர்ந்த உடனே அதை எடுத்து வெந்நீரில் போட்டு அதை கொன்று அதுலேருந்து மெல்ல பட்டை பிரித்து எடுக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த 1200 மீட்டர் நீளம் இருக்கக்கூடிய தொடர்ச்சியான இழை கிடைக்கும். சரிங்களா? நல்லா மைண்டில் வச்சுக்கிங்க. இப்போ வாழ்க்கை சுழற்சி பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்திங்கன்னா இந்த பட்டுப்புழு வாழ்க்கை சுழற்சியில் முட்டையிடுது. முட்டைகள் வந்து அதுக்கப்புறம் வந்து லார்வாக்களாக மாறி ஒன்றாவது இளம் உயிரி, இரண்டாவது இளம் உயிரி, மூன்றாவது இளம் உயிரி, நான்காவது இளம் உயிரியாக மாறுது இல்லையா? ஐந்தாவது லார்வான பிறகு அந்த பட்டு புழு கூட்டை கட்ட ஆரம்பிக்குது. அந்த கூடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டுக்கு உள்ளே பார்த்திங்கன்னா அந்த புழுவானது தோல் உரித்து கொண்டு பியூப்பாவாக மாறிக்கிட்டு இருக்கும். இது கூட்டை விட்டு வெளியில் வந்த பிறகு அது முதிர் உயிரியாக மாறிக்கும், ரெக்கை உள்ள உயிரியாக மாறிடும். அந்த ரெண்டு புழுக்களும் இணைந்து திருப்பி என்ன செய்யும், முட்டையிட ஆரம்பிக்கும்.
இப்போ நம்மளுடைய டார்கெட்டுங்கிறது அந்த பட்டுக்கூடு தான் இல்லையா? இந்த கூட்டை அப்படியே எடுத்து நம்ம அப்படியே தண்ணியில் போட்டு வெந்நீரில் போட்டு எடுத்துகிட்டு அந்த புழு கொன்ன பிறகு தான் நம்ம அதுலேருந்து பட்டை எடுக்க முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா பட்டுப்புழுவிற்கான உணவு தாவரங்களை எவ்விதம் பயிரிடலாம் அப்படின்னு பார்க்கலாம். பட்டுப்புழு வளர்த்துடைய முதல் கூறு பார்த்திங்கன்னா பட்டுப்புழுக்களை உணவு தயாரிப்பு தாவரங்களை பயிரிடணும். இப்போ அந்த பாம்பிக்ஸ் மோரின்னு சொல்லக்கூடிய வகை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதனுடைய பட்டுப்புழுக்களுக்கு உணவாக விளங்கக்கூடியது பார்த்திங்கன்னா மல்பெரி தாவரம் தான். இந்த மல்பெரி தாவரத்தை பயிரிடக்கூடிய முறைக்கே பார்த்திங்கன்னா மோரி கல்ச்சர் அப்படின்னு பேர். செரிகல்ச்சரில் ஒரு பார்ட்டு தான் மோரி கல்ச்சர். இப்போ தற்காலத்தில் பயிரிடக்கூடிய மேம்பட்ட ரகங்கள்னு பார்த்தோம்னா இந்த மோரி கல்ச்சரில் அந்த மல்பெரியில் 1S 36 G2 மற்றும் G4 ஆகிய பார்த்திங்கன்னா பலவித விவசாய பருவகால நிலைகள் மற்றும் வேறுபட்ட மண் நிலைகளை தாங்கி வளரக்கூடிய மல்பெரி வகைகள்னு சொல்லலாம். மல்பெரி வளர்ப்புக்கு உகந்த காலம் எடுத்ததுன்னா ஜூன், ஜூலை, நவம்பர், டிசம்பர் இதெல்லாமே அது உகந்த காலமாக கருதப்படுகின்றது. அடுத்து பார்த்திங்கன்னா நவம்பர் மற்றும் டிசம்பர் அதை பார்த்துட்டோம் இல்லையா? அடுத்து நிலத்தை தயார் செய்தல், பதியம் தயாரிக்கிறது, நடவு தொழில்நுட்பங்கள், மல்பெரி நாற்றங்கால் பராமரித்தல், நோய் மற்றும் தீங்குயிரி மேலாண்மை, பழைய மல்பெரி தாவரங்களை பிடுங்கிய பின்னாடி புதிய மல்பெரி தோட்டம் அமைக்கிறது, இதெல்லாம் உள்ளடக்கிறது தான் மோரி கல்ச்சர்னு சொல்கிறோம். இப்போ தரமான பட்டு கூடுகளை உருவாக்க மல்பெரி பார்த்திங்கன்னா சிறிய மரம் போன்று, அதாவது 123 to 152 centimetre உயரம் வரைக்கும் என்ன செய்யணும், 20க்கு 20 சென்டிமீட்டர் 20 இடைவெளி விட்டு அதை வளர்த்து அறுவடை செய்யணும். இந்தியாவில் பார்த்திங்கன்னா 4 வகையான பட்டு இந்தியா உற்பத்தி பண்ணிகிட்ருக்காங்க. அதில் மல்பெரி பட்டுங்கிறது தான் அதிகம். 91.7% தான் அதிகமாக மல்பெரி பட்டு தான் அதிகமாக உற்பத்தி பண்ணப்படுது. கொஞ்சம் கம்மியான லெவலில் டசர் பட்டு 1.4%, எரி பட்டு 6.4%, முகா பட்டுலாம் 0.5% தான். அதிகமான பட்டுங்கிறது மல்பெரி பட்டு தான். இது வேறுபட்ட இனங்களை சேர்ந்த பட்டுப்புழுக்களால் உருவாக்கப்படும். எந்த இனம் அதிகமான மற்றும் எந்த இனம் குறைவான உற்பத்தி கொண்டுள்ளதுங்கிறது இப்போ பார்த்தாலே தெரியுது இல்லையா? அடுத்து பட்டுப்புழு வளர்ப்பு முறை பார்க்குறோம். பட்டுப்புழு வளர்க்குறதுங்கிறது இரண்டாவது கூறு அப்படின்னு சொல்லலாம். ஒரு மேடான நிழலான இடத்துல 6 மீட்டர் இன்டு 4 மீட்டர் இன்டு 3.5 பரிணாமங்களும் கூடிய 100 நோயற்ற முட்டை தொகுதிகளை வைத்து வளர்க்கக்கூடிய வகையில் இந்த பட்டுப்புழு வளர்ப்பகம் கட்டப்படுகின்றதுன்னு சொல்லலாம். இந்த வளர்ப்பகத்தை சுற்றிலும் பார்த்திங்கன்னா 1 மீட்டர் அகல இடைவெளியுடனும் போதுமான அளவு பார்த்திங்கன்னா சாளரங்களும் காற்றோட்டமும் வளர்ப்பகத்தில் இருக்கணும். யூசி ஈக்கல்னு சொல்லக்கூடிய மற்றும் பிற பூச்சிகள்லாம் நுழையாத அளவுக்கு என்ன செய்யணும், நைலா வலையை கொண்டு சாளரங்களும் காற்றோட்ட இடைவெளியும் அமைக்கப்பட்டிருக்கணும். ஏன்னா அந்த ஈக்கள் மாதிரியெல்லாம் மற்ற பூச்சிகள்லாம் நுழைஞ்சி அந்த புழுவை சாப்பிட்ரும். இதை தவிர பார்த்திங்கன்னா ஈரப்பதம் காட்டி, அதாவது ஹைக்ரோமீட்டர்னு சொல்லுவோம், விசை தெளிப்பான்கள், வளர்ப்பு சட்டகங்கள், நுரைத்திண்டுகள், மெழுகு தடவப்பட்ட பாரபின் காகிதங்கள், நைலான் வலைகள், இலைகள் வைப்பதற்கான கூடைகள், கோணிப்பைகள், மூங்கில் தட்டுகள், உலர்த்திகள், இதெல்லாமே வந்து பட்டுப்புழு வளர்ப்புக்கு இன்றியமையாத பொருள்கள்னு சொல்லலாம். இந்த பட்டுப்புழு வளர்ப்பில் முக்கிய படிநிலைகளாக வளர்ப்பகத்தை கிருமி நீக்கம் செய்யணும், முட்டைகளை அடைகாக்கணும், வளமற்றவைகளை நீக்கணும், இளம் லார்வாக்கள் மற்றும் முதிர் லார்வாக்கள் ஆகியவற்றை வளர்ப்பு ஆகியவெல்லாம் இருக்குதுல. இதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆரோக்கியமான பட்டுப்பூச்சிகள் பார்த்திங்கன்னா 4 மணி நேரம் இனச்சேர்க்கைக்கு அனுமதிக்கப்படும். பிறகு பார்த்திங்கன்னா பெண் பூச்சியானது அடர் நிறமுள்ள பிளாஸ்டிக் படுக்கையில் வைக்கப்பட்டிருக்கும். 24 மணி நேரத்தில் இது 400 முட்டைகளை பெண் பூச்சியிடும். பிறகு பெண் பூச்சியை நீக்கிவிட்டு முட்டைகள் வந்து வளமற்றவை, நோய் தாக்குதலுக்கு உட்பட்டவைகளை கண்டறியணும். நோயற்ற முட்டைகள் மட்டுமே தொழில் ரீதியாக வளர்ப்புக்கு பயன்படுத்தப்படும். 7 முதல் 10 நாட்கள் அடைகாத்தலுக்கு பிறகு இந்த சிறிய புழுக்கள் வெளிவரும். அதுக்கு தேவையான வெப்பநிலையை எடுத்துக்கிட்டோம்னா 20 டிகிரி செல்சியஸ் முதல் 25 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள அந்த வளர்ப்பகத்தில் சிறு தட்டில் அதை நம்ம வைக்கணும். சிறு துண்டுகளாக வெட்டப்பட்ட இளம் இலைகளை இதுக்கு உணவாக கொடுக்கணும். 4 முதல் 5 நாட்களுக்கு பிறகு மீண்டும் என்ன செய்யும், புதிய இலை துண்டுகளை அதுக்கு கொடுக்கணும். இப்படி இந்த லார்வாக்கள் வளர வளர அதோட புதிய இலை துளைகள் இலைகளை கொண்ட தூய்மையான தட்டுகளுக்கு மாற்றணும். முழுமையாக வளர்ந்த கூடுகள் வந்து புழுக்கள் வந்து கூடு கட்ட ஆரம்பிக்கும். சுமார் 45 நாட்களில் லார்வாக்களுடைய முதிர்ச்சி நிலையானது ஆரம்பிச்சிடும்.
இந்த நிலையில் பார்த்திங்கன்னா உமிழ்நீர் சுரப்பியானது கூடு கட்டுவதற்குரிய பட்டு இழையை உற்பத்தி செய்ய ஆரம்பிக்கும். இப்போ பட்டுக்கூட்டினுடைய பின் செயலாக்க முறைன்னு எடுத்துட்டோம்னா பட்டுக்கூட்டிலேருந்து பட்டு இழையை பிரித்து எடுக்கக்கூடிய செயல்முறையில் உள்ளடக்கியதுன்னு சொல்லலாம். அதை நம்ம என்ன சொல்கிறோம்? ஸ்டிப்ளிங் மற்றும் ரீலிங் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு புது வகையான நிறமுள்ள பட்டை உருவாக்க சிங்கப்பூரில் உள்ள மூலப்பொருள் ஆராய்ச்சி பொறியியல் நிறுவனம் வந்து வழக்கமான பட்டு நூல்களுக்கு சாயமேற்று நடைமுறைக்கு பதிலாக என்ன பண்ணிட்டாங்கன்னா புதிய வழிமுறையை உருவாக்கியிருக்காங்க. உணவூட்டத்தில் எளிய மாற்றத்தை செய்வதன் மூலமாக ஒளிரக்கூடிய, அதாவது சாயமேற்றப்பட்ட மல்பெரி இலைகளை புழுக்களுக்கு உணவாக கொடுத்தோம்னா பட்டு புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வண்ணங்களோட கூடிய பட்டுகளை உற்பத்தி செய்யும். இந்த நிறமானது நேரடியாக பட்டு இழைகளில் கலந்துரும். தெரியுதுங்களா? அது கொடுக்குற உணவில் என்ன செய்கிறோம்? என்ன மாதிரியான கலரான உணவு கொடுக்குறோமோ அதுக்கு தக்க என்ன செய்யுது? ஒளிரக்கூடிய பட்டுகளெல்லாம் அது உற்பத்தி பண்ணி கொடுக்குது. இப்போ பட்டு கூட்டினுள்ள இருக்கக்கூடிய புழுவினை கொல்லக்கூடிய செயல்பாடுகளுக்கு தான் ஸ்டிப்ளிங் அப்படின்னு பேர். இந்த கொல்லப்பட்ட கக்குனியிலிருந்து எடுத்துக்கிட்ட பட்டு இழையை பிரித்தெடுத்தலுக்கு ரீலிங்னு சொல்கிறோம். நூற்றலுக்கு 8 முதல் 10 நாட்களுக்கு முன்பிருந்தே பட்டுக்கூடுகள் சேகரிக்கப்படும். பட்டுக்கூட்டில் உள்ள பூச்சிகள் நீராவி அல்லது உலர் வெப்பத்தை செலுத்தி கொல்லப்படும். பிறகு என்ன செய்யும்? பட்டுப்பூச்சி கூட்டை உடைத்து வெளிவரும் முன்பு இது செய்வது அவசியம். அப்பொழுது தான் என்ன செய்யும்? தொடர்ச்சியாக உள்ள பட்டு இழை சேதமாகாமல் தடுக்கப்படும். இல்லை கடிச்சிட்டு வெளியில் வந்துட்டு அந்த கூடும் வேஸ்ட்டு, அதுக்கு பட்ட செலவும் வேஸ்ட்டு. பிறகு அந்த பட்டுக்கூடுகள் கொதிநீரில் 95 டிகிரியில் 97 டிகிரி செல்சியஸில் வந்து அதை கொதிநீரில் வைப்பாங்க. 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வைக்கும்போது என்ன செய்யும்? அந்த இழைகள் அனைத்தும் பசை இணைக்கக்கூடிய திரவத்தை மென்மையாக்கி பட்டு இழை நம்ம எளிதாக பிரித்து எடுத்துடலாம். இந்த செயல்பாட்டுக்கு பேர் வேக வைத்தல் அப்படின்னு சொல்கிறோம். இவ்வாறு வேக வைக்கப்பட்ட பட்டு கூடுகளிலிருந்து பட்டு இழையை வந்து நம்ம என்ன செய்யலாம்? அதோட நுனியை வந்து கை மூலமாகவே கண்டுபிடித்து பிரித்து எடுக்க முடியும். இவ்வாறு பட்டுக்கூடுகளிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த கச்சா பட்டு இழைகளை ஒன்றிணைத்து நூற்கும் ராட்டையின் மூலமாக நூல் கண்டுகளாக மாற்றப்படும்.
ஒவ்வொரு பட்டுக்கூட்டிலிருந்தும் ஏறத்தாழ பாதி அளவு தான் பின்னுவதற்கு உகந்த இழையாக இருக்கும். மீத இழையில் பட்டு கழிவுன்னு சொல்கிறோம். இதிலிருந்து ஸ்பன் பட்டு தயாரிக்கிறாங்க. இந்த கச்சா பட்டானது பார்த்திங்கன்னா பல விதங்களில் பதப்படுத்தப்பட்டு அதனுடைய பளபளப்பை அதிகரிக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பட்டோட பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பட்டு நூல்கள் மற்றும் பட்டு துணிகள் தயாரிக்க தான் இந்த பட்டு பயன்படுதுன்னு சொல்லலாம். தற்பொழுது பார்த்திங்கன்னா பட்டு நூலினை வந்து இயற்கை மற்றும் செயற்கையுடன் இணைத்து டெரி பட்டு, காட்டன் பட்டு இது போன்றெல்லாம் தயாரிக்கிறாங்க. பட்டு வந்து நிறம் சேர்க்கப்பட்டு ஆடை அலங்கார பொருள் தயாரிக்க பயன்படும். இது பெரும்பாலும் எரி அல்லது ஸ்பன் வகை பட்டில் தான் தயாரிக்கிறாங்க. தொழிற்சாலையிலும் இராணுவத்துறையிலும் பட்டு பயன்படுத்தப்படுகின்றதுன்னு சொல்லலாம். மீன்பிடி வலைகள், பாராசூட்டுகள், கார்ட்ரிட்ஜ் பைகள், தொலைத்தொடர்பு கம்பிகளுடைய மேல் உறைகள் மற்றும் கம்பியில்லா தொலைபேசி கருவிகள், பந்தயக்காரருடைய டயர், வடிகட்டும் இழைகள், மருத்துவத்துறையில் காயத்துக்கு கட்டக்கூடிய துணிகள் மற்றும் தையல் போடக்கூடிய துணிகள் எல்லாத்துக்குமே பட்டு தான் பயன்படுகின்றது. அடுத்து பார்த்திங்கன்னா பட்டுப்புழு நோய்களும் தீங்குயிர்களும் பார்க்குறோம். வைரஸ், பூஞ்சை, பாக்டீரியா மற்றும் ஒரு செல் உயிரிகள்னால் ஏற்படக்கூடிய தொற்று நோய்கள் மட்டுமில்லாமல் வேட்டையாடக்கூடிய பூச்சிகள், பறவைகள் மற்றும் உயர் விலங்குகள் போன்றவற்றாலும் லாபகரமான பட்டு தொழிலானது அபாயத்தை எதிர்நோக்கி உள்ளதுன்னு சொல்லலாம். இந்த எறும்பு, காகம், பருந்து, எலி இது எல்லாமே பார்த்திங்கன்னா பட்டுப்புழுவை உணவாக உட்கொள்ளும். இதனால் வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தாலும் காகங்களும் பருந்துகளும் எலிகள்லாம் அந்த பட்டுப்புழுவை தூக்கிட்டு ஓடிடும். இது பட்டு தொழிலுக்கு மிகப்பெரிய பெருத்த நஷ்டத்தை ஏற்படுத்திடும். புரோட்டோசோவா தொகுதியை சேர்ந்த நொசிமா பாம்பிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உயிரி பெப்ரின்னு சொல்லக்கூடிய அபாயகரமான ஒரு நோயை பட்டு புழுக்களுக்கு ஏற்படுத்தும். இந்த நோயானது பார்த்திங்கன்னா பெண் பட்டுப்பூச்சி இடக்கூடிய முட்டைகளிலிருந்தும் பட்டுப்புழு மாசுபட்ட உணவை உண்பதன் மூலமும் பரவிடும். முதிர்ந்த லார்வாக்களில் ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் மற்றும் ஸ்டெபிலோகாக்கஸ் போன்ற பாக்டீரியங்கள் ஃப்ளாச்சரின்னு சொல்லக்கூடிய ஒரு நோயை ஏற்படுத்தும். பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய மற்றொரு நோய் பார்த்திங்கன்னா கிராசரி.
இது வந்து பார்த்திங்கன்னா பாம்பிக்ஸ் மோரி நியூக்ளியர் பாலிஹைட்ரோசிஸ் என்று சொல்லக்கூடிய வைரஸ் பார்த்தீங்கன்னா பாகுலோவிரிடேன்னு சொல்லக்கூடிய குடும்பத்தின் துணை தொகுப்பில் ஏஎல் இருக்கக்கூடிய பாகுலோ வைரஸ் மூலமாக தான் இந்த மாதிரி நோய் ஏற்படுது. பூஞ்சை நோயின்னு எடுத்துட்டோம்னா வெள்ளை மஸ்கர்டைன், ஒயிட் மஸ்கர்டைன்னு சொல்கிறோம் இல்லையா, பொதுவாக காணப்பட்ட நோய் சொல்லலாம். இந்த நோயானது பார்த்திங்கன்னா பெவேரியா ஃபேசியானா என்று சொல்லக்கூடிய பூஞ்சையால் ஏற்படுகிற நோய். இதெல்லாமே வந்து பட்டுப்புழு தாக்கக்கூடிய பல்வேறு வைரஸ் நோய்கள், பூஞ்சை நோய்கள், பாக்டீரியா நோய்கள்லாம் பார்த்தோம் இல்லையா, இது முக்கியமானது தான். அடுத்து பார்த்திங்கன்னா தேனீ வளர்ப்பு பார்க்கணும். அதை நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கல்ச்சர் பார்த்துட்டே வரலாம். வெர்மிடெக் பார்த்தோம், இப்போ செரிகல்ச்சர் பார்த்துருக்கோம். அடுத்து நம்ம எப்பிகல்ச்சர் அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். இதில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு கரெக்டான விடையை எழுதி அனுப்புங்க. Thank you students.